அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் நீதிமன்றம் தொடர்பான செய்தியாக இடம்பிடிக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகை இந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. லலித் குகன் காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் மேன்முறையீட்டு நீதிமன்றின் தீர்ப்புக்கு எதிரான மனுவின் விசாரணை ஒத்திவைப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அரசியல் செயற்பாட்டாளர்களான லலித் குகன் ஆகியோரை கடந்த 2011ஆம் ஆண்டு கடத்திச் சென்று காணாமலாக்கிய விவகாரம் தொடர்பில் யாழ் நீதவான் நீதிமன்றம் இடம்பெறும் ஆட்கொணர்வு மனு விசாரணைகளில் சாட்சி வழங்குவதற்காக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் என்ற வகையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருந்த அறிவித்தலை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இவ்வாறு ரத்து செய்தமைக்கு எதிராக மேன்முறையீட்டு விசாரணைகளை உயர்நீதிமன்றம் எதிர்வரும் ஜூலை 30ஆம் தேதி வரை ஒத்திவைத்திருக்கிறது. இந்த மனு நேற்று சோபித்த ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. இதன்போது முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 2011ஆம் ஆண்டு இரண்டு மனிதுரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போனது தொடர்பாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிக்க நீதிமன்றில் ஆஜராகுமாறு அப்போதைய பாதுகாப்பு செயலராக இருந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் அறிவித்தல் அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களால் தன்னால் யாழ்ப்பாணத்துக்கு செல்ல முடியாது எனவும் அழைப்பாணையை ரத்து செய்யவும் கோரி கோட்டாபய ராஜபக்ச சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனுவை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றில் அப்போதைய தலைமை நீதிபதி AHMD Nawaz மற்றும் சோபித் ராஜகருணா ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் கடந்த 2020 நவம்பர் மாதம் 24ஆம் தேதி யாழ் நீதிமன்றின் அறிவித்தலை ரத்து செய்தது. இதற்கு எதிராக ஆட்கொணர்வு மனுதாரர்கள் உயர்நீதிமன்றில் மேன்முறையீட்டு நீதிமன்றின் தீர்ப்பை சவாலுக்குட்படுத்தி மேன்முறையீடு செய்திருக்கிறார்கள். அந்த மனுவே நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனவே அது தொடர்பான விசாரணையை ஜூலை 30ஆம் தேதி வரை ஒத்திவைத்திருப்பதாக நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி அந்த தகவலும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.